அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இப்போ வந்து ஸ்கூல் பிள்ளைகள் ஃபுல்லாக லீவ் விட்டாங்க, சரிங்களா? கிராமங்கள், நம்மளுடைய சொந்த ஊர் ஜனம் இந்த இடத்த பார்க்க நீங்கள் கிராமங்கள் பக்கம் போவீங்க. அப்படி போகிறப்ப ஒரு வேடிக்கையாக பல நிகழ்வுகளை வந்து நம்ம பார்க்க முடியும். அதில் ஒரு நிகழ்வு தான் என்னென்னா, பிள்ளைய வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சேர்ந்துக்கிட்டு மரம் ஏறுவாங்க, சர சர சரன்னு, சரிங்களா? சின்ன லெவலில் இருந்தால் பரவாயில்ல, ஒரு வந்து உச்ச உச்சி கொ கொப்பு வரைக்கும் போயிடுவாங்க, மேலே வரைக்கும். போனவங்களுக்கு திடீர்னு இறங்குறதுக்கு பயம் வந்துடும். ஏன்னா ஏறும்பொழுது உயரத்துக்கு ஏறிடுவோம், இறங்குறப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இறங்கணும்னு நினைக்கிறப்ப கிளைகளை பிடிச்சி இறங்குறப்ப ஒரு தன் பயம் அப்படிங்கிற வந்து வந்துடும். அப்படி தன் பயம் வரும்பொழுது யார் என்ன சொன்னாலும் கீழே இறங்குறதுக்கு யோசிப்பாங்க, சரிங்களா? அது போல தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு சில நேரங்கள் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, சரியான முடிவுகள் எடுத்து சரியான விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, எப்படி ஒரு மரத்தில், சரிங்களா, உச்சி கொப்பு இருக்குது அப்படின்னா அந்த கொப்பு மேலே நம்ம ஏறுறோமோ அதுபோல் விறுவிறுவிறுன்னு ஏறிடுவோம். எப்படி தப்பு தப்பாக முடிவெடுத்து தப்பு தப்பாக மேலே போயிருப்போம், சரிங்களா? அப்போனா நம்மளுடைய நேரங்காலங்கள் நம்மளுடைய அட்சய லக்னத்திற்கு சரியாகும் பொழுது, எப்படி நம்ம மரத்து மேலே ஏறிட்டோம், இறங்க முடியல, திடீர்னு வழிப்போக்கர் அப்படின்னு யார் ஒருத்தவங்க வருவாங்க. உனக்கு கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் மேலே ஏறிட்டு இறங்க முடியல கஷ்டப்படுறாங்கம்பாங்க. அப்புறம் கீழே நின்னே ஒரு ஐடியா சொல்லுவார், தம்பி வலது காலை இப்படி வை, இடது காலை இப்படி வை, உன்னுடைய வலது கையை இந்த கொப்பை பிடி, இடது கையை இந்த கொப்பை பிடி அப்படின்னு கீழே வந்து ஒரு ஐடியா சொல்லுவார். முடியலைன்னா அவரே மேலே போய் கைடு பண்ணி கீழே இறக்கிடுவார். எப்படி? நமது அட்சய லக்னத்தின்படி. ஒரு உதாரணம் பாருங்களேன். இவருடைய ஜென்ம லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசம். இன்றைய வயதின் லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சிம்மம். சிம்மத்தின் அதிபதி சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்தை விட்டிருக்காரு. எங்கன்ற நட்சத்திரம் பூரம் நாலு, சுக்கிரன் மூன்று பத்து அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்டவர் பன்னிரெண்டாம் இடத்தை விட்டிருக்கிறாரு. இந்த ஜாதகர் எப்படி மரத்தில் சின்ன பையன் இப்படி ஏறி ஏறி போகிறானோ அதுபோல் தன்னுடைய முயற்சிகள் தொழில் சார்ந்து போய் அதில் வந்து விரயத்தை சம்பாதிப்பார். தொழில் சார்ந்த முதலீடுகள், தொழில் சார்ந்த விரயங்கள் இப்படி செஞ்சுக்கிட்டே இருப்பார். எப்படியே மரத்தில் சின்ன பையன் ஏறுற மாதிரி ஏறினவருக்கு இறங்க தெரியாது. ஏன்னா பூரம் ஒன்று, பூரம் ரெண்டு, பூரம் நாலு, ஒவ்வொரு நட்சத்திர புள்ளியும் ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாள் அப்படின்னா டோட்டலாக நாலு வருஷம் அஞ்சு மாதம். இந்த காலங்களில் என்ன நடக்கும் அப்படின்னோம்னா, ஜாதகர் ஒவ்வொரு ஸ்டெப்பாக மேலே ஏறி மேலே ஏறி தொழில் பண்ணுறேன் தொழில் பண்ணுறேன்னு சொல்லி வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். மேலே போனவருக்கு ஒரு பயம் வந்துடும், தன் பயம், தன் வாழ்க்கையை தற்காத்திற்கான பயம் வந்துடும், என்ன செய்யன்னு தெரியாது. அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த பூரம் நாலு அப்படின்னா அச்ச நட்சத்திர புள்ளி முடிந்து உத்திரம் அப்படின்னு வரும் பொழுது உத்தரம் ஒன்றாம் பாதம் இயங்கும் பொழுது லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் சூரியனாக வருவதனாலையும் அந்த சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்துல வீற்றிருப்பதனாலையும் அந்த நேரத்தில் நம்மளுக்கு எப்படி வழிப்போக்கர்கள் உதவி பண்ணுவாங்களோ அதுபோல் தெய்வத்தின் அருளால் நட்சத்திர புள்ளி மாறும் பொழுது ஒரு உதவி கிடைக்கும். மேலே இருந்தவர் தன் நிலையை உணர்ந்து கொஞ்சமாக அப்படி கீழே வந்து சமதளத்தை அடைவார். எப்படி? அதுபோல தான் நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை வந்து பலன் எடுத்தால் உணர முடியாது. இதுக்கு வேறு விதமாகவும் சொல்லலாம். இப்போ இன்றைக்கி தேதி வந்து இருபதாம் தேதி, சரிங்களா? இப்போ வந்து கோச்சார சுக்கிர பகவான் நம்மளுடைய மீனத்தில் இருக்கிறாரு. ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி சூரிய பகவான் இங்கே இருந்தாங்க. இன்றைக்கி எங்கே இருக்கார்? கோச்சார சூரியன் இங்கே இருக்கிறாரு. அப்போனா இந்த சிம்ம அச்சலக்கணம் போகிறவங்களுக்கு, முக்கியமாக பூரம் போய்கிட்டு இருந்தவங்களுக்கு, சரிங்களா, என்ன நடந்தது அப்படின்னா ஒரு ஆறு தினங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த சுக்கிரனும் சூரியனும் லக்னாதிபதியாகவும் நட்சத்திராதிபதியாகவும் இருக்கிறவங்க அஷ்டமஸ்தானத்தில் இருந்தனால மூன்று பத்து அப்படிங்கிற தொழில் தொழில் சார்ந்த விரயங்கள், நஷ்டங்கள், வரா கடன்கள் அப்படின்னு தப்பு தப்பான செயல்களை வந்து இவங்க செஞ்சுருக்கிறோங்கிற பிராப்தம் உண்டு. யாருக்கு உண்டு? ஜாதகரே போய் செஞ்சுக்குவார். எப்படி ஒரு சின்ன பையன் தப்பு தப்பாக மரத்தில் ஏறி உச்சியில் போய் உட்காந்த மாதிரி உட்காந்துக்கிடுவாங்க, இறங்க தெரியாது, கொப்பளை பிடிச்சிக்கிட்டு, சரிங்களா? இப்படி தான் இருக்கும். அப்போனா இன்றைய கோச்சாரமும் ஜாதகர் தப்பு தப்பான செயல்களை செய்யணும் அப்படின்னு காமிக்குது. எப்பொழுது இந்த சுக்கிர பகவான் இந்த அஷ்டம ஸ்தானத்தை வந்து இந்த ஒன்பதாம் இடங்கிற பாக்கியஸ்தானத்துக்கு வருகிறாரோ அப்பொழுது இவருடைய நிலைகள் வந்து மாறுபடும். எப்படி? ஒன்பது அப்படிங்கிற தகப்பனுடைய அருளாலையோ, ஒன்பதுங்கிற இஷ்ட தெய்வத்தின் அருளாலையோ வழிபோக்கிற மாதிரி யாரோ ஒரு ஆள் வந்து தம்பி நீ இந்த நேரத்தை இப்படி பண்ணுற தப்பு, இப்படி செய்யணும் ஒரு அறிவுரை சொல்லும் பொழுதும் இவருடைய வாழ்க்கை நிலை மாறும். அப்போனா கோச்சாரத்தை வச்சும் பலன் எடுக்க முடியும், நம்மளுடைய ஜாதகத்தை வச்சும் பலன் எடுக்க முடியும் அப்படிங்கிற அற்புதமான ஜோட முறையை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு பிரௌடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்ற அனைத்து மூத்தகுமாக நன்றி தெரிவிக்கிறோம். அப்போனா ஒரு மாற்றங்கள் எப்பொழுது இயங்கும்? ஒரு நட்சத்திரம் மாறும் பொழுது இயங்கும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்டாக வச்சுக்கோங்க, சரிங்களா? நம்ம இதுக்கு என்ன செய்யணும்? கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் ஏஎல்பி அஸ்ட்ராலஜி அப்படின்னு உங்களுடைய தனிப்பட்ட சொந்த லாங்குவேஜை தேர்ந்தெடுத்து அதில் உங்களுடைய date of birth, time of birth fit பண்ணும் பொழுது உன்றைய உங்களுடைய பிறப்பின் லக்னம் என்ன, இன்றைய வயதின் லட்ச லக்னம் என்ன, இயங்குகின்ற நட்சத்திரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சு கிரகங்கள் எங்கே இருக்காங்கங்கிறத பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தப்பிச்சுக்கலாம். இன்றைய நிகழ்வு என்ன அப்படின்னு துல்லியமாக தெரியணுமா ஏஎல்பி அஸ்ட்ராலஜர்ஸ் அவங்கள்ட்ட போய் நீங்கள் கான்டாக்ட் பண்ணும் பொழுது இன்றைய கோச்சாரத்தை இணைச்சி அவங்க பலன் சொல்லும் பொழுது உங்களுக்கான தீர்வுகள் உடனடியாக தெளிவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? நம்ம சேனலில் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.